ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றி ரிசர்வேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் ஒரு காமனான ஒன்று தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வெர்டிக்கல் ரிசர்வேஷன், அகைன் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். ஸோ அந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷன் அப்படின்றத விட நம்மளுக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதில் ரிச ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரிசர்வேஷன் ஃபார் உமன். ஸோ இதில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து total vacancy will reserved horizontal for women candidates as per Tamil Nadu government. Plus if qualified and suitable women candidates are not available for selection against the vacancy the reserved for them, those vacancy will filled by the male candidates belonging to the those respective communal categories. ஓகேவா? நம்ம பார்ட் ஏ பா இல்லாமல் பி பார்க்குறோம். இது வந்து ரிசர்வேஷன் விமன்குரியது. சப்போஸ் சூட்டபிள் கேண்டிடேட்ஸ் இல்லை அப்படின்னா நான் யாருக்கு வந்து அது ஃபில் ஆகும் அப்படின்னா மேல் கேண்டிடேட்ஸ்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா reservation for person study in Tamil medium. இப்போ இந்த வீடியோ மெயினாக வந்து நம்ம எதுக்கு மே மேக் பண்ணது அப்படின்னா ஒரு சில கேட்டகரிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு கேண்டிடேட்ஸே அதில் இருக்க மாட்டாங்க. ஆனால் பட் அதில் வேக்கன்ட் இருக்கும். அந்த வேக்கன்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த டீச்சர் ரெக்யர்மெண்ட் போர்ட்லேயே நம்மளுக்கு நடந்திருக்கு. அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. Reservation of twenty percentage of இப்போ Tamil medium candidate as per the government norms. ஓகேவா? ஸோ இந்த ஒரு நார்ம்ஸ் பற்றி அவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து தமிழ் மீடியம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிடேட்ஸ் வந்து நம்மளுக்கு சர்டிஃபிகேட்ஸை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற தகவலையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அந்த பர்சன் வந்து கண்டிப்பாக வந்து இல்லை அப்படின்னா, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ் வந்து இருக்கிறது ரொம்ப ரேர். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ் இல்லை அப்படின்னா அந்த வேக்கன் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஓகேவா? இப்போ லோ மார்க் கிட்டத்தட்ட ஒரு eighty mark, eighty two mark, eighty five mark வாங்கினவங்களுக்கு கூட இந்த இது நம்மளுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும். இதில் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து இப்போ நம்ம மேல் ஃபீமேல் கேண்டிடேட்ஸை பற்றி சொன்னோம் தவிர இப்போ இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்ஸை பற்றி அவங்க எதுவுமே வந்து இதில் சொல்ல, பட் கவர்மெண்ட் நார்ம் பிரகாரம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து submission online applications then only. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார்கிட்ட சைன்லாம் வாங்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா வந்து rejection candidates. The P S M document upload for the uh, partial duration of any course private appearance uh, at the time submission online proof having the studied in Tamil medium நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்றத அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் இதில் இருக்க இந்த வேக்கண்ட் வந்து வேறு யாருக்கும் ஃபில் ஆகிறத பற்றி அவங்க எதுவுமே இதில் சொல்ல. ஓகேங்களா? அந்த reservation for second grade teachers already வந்து இது வந்து கரண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க to teachers in current vacancy இதில். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரிசர்வேஷன் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா provided also said ten percent of total vacancies could not be filled as above, they still filled up from from candidates in open market அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க இதை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. பட்டு இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு ரிசர்வேஷன் வந்து second grade teacher and special teacher in current vacancy. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான் இந்த ஒரு விஷயம் அப்படின்னா. அதே மாதிரி இப்போ தான் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் அவங்களுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது யாருக்குமே மாறாது, இது அப்படியே ஃபிக்ஸடாக தான் இருக்கும். அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது எல்லாமே இந்த ரிசர்வேஷன் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனோட வேக்கண்ட் அப்படியே தான் இருக்கும். இது வந்து யாருக்கும் வந்து மேல் கேண்டிடேட்ஸ்க்கோ இல்லை ஜென்ரல் டவுனுக்கோ யாருக்குமே போகாது. ஓகே, முன்னாடி இருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் ஆகும், ஓப்பன் மா கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி determination of community of third gender அவங்களுக்கான ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த வேக்கண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு யாருக்கும் வந்து டேர்ன் ஆகலை அப்படின்றத ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த ரிசர்வேஷனில் வந்து சப்போஸ் இல்லை அப்படின்னா அந்த வேக்கண்ட் வந்து மற்றவங்களுக்கு மாறும். மற்றவங்க மீன்ஸ் அந்த ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து எப்படி மேல் கேண்டிடேட்ஸ் மாறுதோ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்ஸ், ஓகேவா, ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்லி இப்போ ஹேண்டிகேப்டோட வேக்கண்ட் வந்து பார்த்திங்க ஹேண்டிகேப்டோட வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே சேஞ்ச் ஆகுது. அது அப்படியே வந்து வேக்கன்சியாகவே பா பிளாக் பிளாக் வேக்கன்சியாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு இது வரும். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஓட பார்ட் பியோட. இப்போ பார்ட் ஏ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக வந்து அவங்க காமன் டு ஆல் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா is a vertical reservation. ஓகேங்களா? இது அழகாக வந்து நீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷன்லேயே மோஸ்ட் ஆஃப் எல்லா கே எல்லாருமே வரணும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னா we can fill the general turns. Okay, so அதான் இம்பார்ட்டன்ட். இதில் நம்மக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு இருக்காது. ஓகேவா? நம்ம சேஃப்டி ஜோனில் இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம். ஓகேவா? கண்டிப்பாக நம்மளுக்கு ஜாப் இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் இதில். சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கூட இந்த மேக் பண்ணுது. கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for watching.